Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலைவேளையில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். தேவன் வார்த்தையினாலே நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். இன்றைக்கும் ஆசீர்வாத மன்னா மூலமாக தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை கர்த்தர் இந்த நாளிலே பேசுகிறார். உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பேசுகிற வார்த்தை உண்மை உள்ளது, அது நீதி உள்ளது. அந்த வார்த்தையிலே விடுதலை உண்டு, வல்லமை உண்டு. நிச்சயமாக அந்த வார்த்தையின் மேல் உங்களுக்கு ஒரு விசுவாசம் இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு வேண்டியதை இந்த காலை வேளையில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதை உங்கள் உள்ளத்திலே நேற்று இரவு வரைக்கும் என்னென்ன சூழ்நிலையில் நீங்கள் போராடினீர்களோ அதற்கு நடுவிலே கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. மனம் சோர்ந்து விடாதிருங்கள், தைரியமாயிருங்கள், திடமனதாயிருங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்கள் உள்ளத்திலே ஒரு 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 நம்பிக்கையை கொண்டு வாருங்கள். இன்றைக்கும் உங்களோடு கூட பேசுகிற தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பாருங்கள். நூற்றி எட்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. பல சமயத்திலே நாம் எந்த மனுஷனை தேடி நம்பி காத்திருந்து ஏமாந்திருக்கலாம். ஒருவேளை எந்த மனுஷனும் உதவி செய்யாத நிலைமையில் இருக்கலாம். உங்கள் வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தின் நடுவிலே, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு, உங்களுடைய தேவைகளுக்கு, உங்களுடைய எல்லா காரியத்துக்கும் எந்த மனுஷரும் இன்றைக்கு உதவி செய்யாமல் இருக்கலாம். நீங்கள் தேடி தேடி போய் காத்து காத்து மனம் உடைந்து சோர்ந்திருக்கலாம். உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து அநேக மனுஷர்கள் உதவி செய்கிறேன் என்று சொன்னவர்கள் கூட விலகி இருக்கலாம், அல்லது உங்களை மறந்திருக்கலாம். ஒருவேளை உங்களிடத்தில் உதவி பெற்றவர்கள் கூட இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்யாமல் உங்களை அப்படியே விட்டு விட்டிருக்கலாம். ஏன் கலங்குகிறீர்கள்? ஆண்டவர் ஒருவர் உதவி செய்ய இருக்கிறார். ஆமென். அவர் இக்கட்டான நேரத்தில், நெருக்கமான நேரத்தில், யாருமே உதவி செய்யாத நேரத்தில் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். வழி திறப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள், நானூற்றி முப்பது வருஷம் எந்த உதவி எந்த மனுஷனாலும் விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி ஜனங்களை ஒரே இரவிலே விடுவித்து அவர்களுக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக உதவி செய்தார். பாவம் ஒரு அடிமைத்தனம், சாபம் ஒரு அடிமைத்தனம், பிசாசின் போராட்டம் ஒரு அடிமைத்தனம். உங்கள் வாழ்க்கையில, குடும்பத்தில் எந்தெந்த விதமான பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்தாலும், யாராலும் உங்களை விடுவிக்க முடியாத நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவர் விடுவிப்பார், உதவி செய்வார். அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை நம்பியிருங்கள். அது மாத்திரமல்ல, சிங்க கெபியிலே அநேக பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி தானியேல் என்ற தேவ மனுஷனை சிங்கக்கெபியிலே போட்டார்கள். எந்த மனுஷனாலும் விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் சிங்கக்கெபி. ஆனால் தேவனை நோக்கி தானியேல் மூன்று வேளை தொடர்ந்து ஜெபிக்கிற மனுஷனாயிருந்தான். தானியேலுக்கு தேவன் உதவி செய்தார். அல்லேலூயா. சிங்கங்கள் வாயை அவர் கட்டி போட்டதினாலே சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி தானியேல் விடுவிக்கப்பட்டார். உங்களுக்கு கூட அநேக பிரச்சனைகள் சிங்கங்களைப் போல அநேக ஜனங்கள், உங்களை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் உங்களை வாழ விடாமல் சிங்கங்களின் வாயைப் போல உங்களை வேதனைப்படுத்தி பேசி மனமுடிவாக்கியிருக்கலாம். உங்கள் பிரச்சனைகளை உங்களை குற்றச்சாட்டி இருக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, பிசாசினால் பிடிக்கப்பட்டு பதினெட்டு வருஷமாய் கூனியா இருந்த ஒரு பெண்ணுக்கு யாருமே உதவி செய்யாத நேரத்தில் தேவாலயத்தில் இயேசு இந்த பெண்ணை கண்டு அவள் மேல் கையை வைத்து கர்த்தருடைய வல்லமையை அவளுக்குள்ளாக அனுப்பி உன் பலவீனத்திலிருந்து நீ விடுவிக்கப்பட்டாய் என்று உதவி செய்து விடுவித்தார். கலங்காதிருங்கள், உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். உங்கள் மேலே கர்த்தருடைய கரம் வல்லமை இப்பொழுது கடந்து வரும். வியாதி படுக்கையோ பிரச்சனையோ போராட்டமோ பிசாசின் காரியமோ கவலைப்படாதீங்க. கர்த்தர் இப்பொழுதே உங்கள் மேலே வல்லமை அனுப்பி உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவை, இக்கட்டில் உதவி செய்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இந்த காலை வேளையில மனம் சோர்ந்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் எந்தெந்த பாவம், சாபம், அடிமைத்தனம், என்னென்ன ஆண்டவரே வியாதி கட்டுகள் எதெல்லாம் இருக்கிறதோ அதிலிருந்தெல்லாம் விடுவிக்க தேவன் உதவி செய்வீராகப்பா. ஒரு விசை கூட ஆண்டவரே வேதனை, தனிமையிலே, கண்ணீரில், துக்கத்தில் யாருமே உதவிக்கு இல்லையே என்ற ஒரு போராட்டத்திலே வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்திப்பீராகப்பா, சந்திப்பீராக. இத்தனை வருஷம் என்ன பாவத்திலே கட்டப்பட்டிருந்தாலும், எத்தனை வியாதியிலே வேதனையிலே ஆண்டவரே சாபத்தின் காரியங்களிலே கட்டப்பட்டிருந்தாலும் கர்த்தர் உதவி செய்து விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சிங்கங்களைப் போல சூழ்ந்திருக்கிற மனுஷர்களுடைய எல்லா வேதனைப்படுத்துகிற, பயமுறுத்துகிற, வாழ விடாமல் செய்கிற, குறை சொல்கிற, குற்றம் சாட்டுகிற, எந்தெந்த விதத்தில் முன்னேற விடாமல், ஆசீர்வாதமாக இருக்க விடாமல், வாழ விடாமல் செய்கிற எல்லா ஆண்டவரை சேதப்படுத்துகிற ஆவிகளை தேவன் கட்டி போட்டு ஆண்டவரை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கும்படி கர்த்தர் உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இவர் வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும்பா, விடுதலை உண்டாகட்டும்பா. நீர் இறங்கி உதவி செய்வீராக. இன்றைக்கு போகிற வேலையில், இன்றைக்கு போகிற காரியத்தில் எந்த தடை இல்லாமல் கர்த்தர் உதவி செய்து அற்புதம் செய்வீராகப்பா. அதோடு கூட பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களை விடுவித்து, பலவீனத்தில் இருக்கிறவர்களை விடுவித்து, ஆண்டவரை இக்கட்டிலே நீர் உதவி செய்து சாட்சியாய் நிறுத்தும்படி, விடுவிக்கும்படி, ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்திலே கர்த்தர் தொடர்ந்து உதவி செய்து மேன்மைப்படுத்தும். ஜீவனுள்ள இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் அவர் உதவி செய்வார். அவரை முற்றிலுமாய் நீங்கள் நம்பியிருங்கள்.